கடலில் வீணாக கலக்கும் நீரை சேமிக்க கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக மேட்டூர் அணை நிரம்பி வழிகிறது. நீர்வரத்து எழுபத்து மூன்றாயிரம் கனஅடியாக உள்ள நிலையில் அணையில் இருந்து எழுபதாயிரம் கனஅடி நீர் திறக்கப்படுகிறது. இதனால் முழு கொள்ளளவை தாண்டி அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அணையில் திறக்கப்படும் உபரி நீரை சேலம் மாவட்ட ஏரிகளில் நிரப்பும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் நங்கவள்ளி ஏரியில் இருந்து வனவாசி ஏரிக்கு செல்லும் வழியில் அடைப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக நங்கவள்ளி ஏரி நிரம்பி ஊருக்குள் தண்ணீர் புகுந்தது. வீடுகளுக்குள் ஏரி நீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இதனிடையே கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்படும் நீர் கடலில் கலப்பதை தடுக்க தடுப்பணைகள் கட்டப்பட வேண்டும் என அரியலூர் மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கதவணையுடன் கூடிய தடுப்பணைகள் கட்டினால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
இந்த வருட தரு தருவாயில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான கனஅடி நீர் சென்று கொண்டிருக்கிற தருவாயில் கொள்ளிடத்தில் வந்து ஒரு தடுப்பணை, கதவணையுடன் த கதவணையுடன் கூடிய தடுப்பணை கட்டி நீரை கொஞ்சம் சேமித்து வைத்தால் அந்த நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய நீர் ஊற்றுகள் கொள்ளிடம் நதியினுடைய அதுதான் நீர் ஆதாரம். இந்த நீரை வந்து நம்ம வந்து கடலில் கலக்க விடுவது என்பது வந்து சால சிறந்ததாக இருக்காது.
இதனிடையே திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே காண்டூர் கால்வாயில் திறக்கப்பட்ட தண்ணீர் திருமூர்த்தி அணையை வந்தடைந்துள்ளது. அணை போதுமான அளவுக்கு நிரம்பியதும் இரண்டாம் மண்டல பாசனத்துக்காக தண்ணீர் திறக்கப்படும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.